முத்து குமரா முத்து குமரா முத்து குமரா வா வா, செல்வக்குமரா செல்வக்குமரா செல்வம் அள்ளித்தாதா. முத்து குமரா முத்து குமரா முத்து குமரா வா வா, செல்வக்குமரா செல்வக்குமரா செல்வம் அள்ளித்தாதா. உள்ளூர் வாழும் முருகனை மனதில் எண்ணிக்கொள்ளுங்கள், பொன்னும் தருவான் பொருளும் தருவான் அள்ளிக் கொள்ளுங்கள். புள்ளி மயிலோன் வள்ளி மணாளன் புகழை பாடுங்கள், வள்ளி கணவன் அள்ளித் தருவான் வாங்கிக் கொள்ளுங்கள். முத்து குமரா முத்து குமரா முத்து குமரா வா வா, செல்வக்குமரா செல்வக்குமரா செல்வம் அள்ளி தாதா. காட்டுப்பாதை வண்டியை கட்டி கால்நடை போடுங்கள், காட்டுப்பாதை வண்டியை கட்டி கால்நடை போடுங்கள். காட்டுவன் பாதை கந்தன் வாழ்வில் கவலையை தள்ளுங்கள். செந்தூர் கந்தன் சீரலை வாயில் சிரிப்பதை பாருங்கள். இந்தூர் கந்தன் இன்பம் தருவான் ஏற்றுக்கொள்ளுங்கள். முத்து குமரா முத்து குமரா முத்து குமரா வா வா, செல்வக்குமரா செல்வக்குமரா செல்வம் அள்ளி தாதா. சக்தியின் மைந்தன் சண்முகநாதனை அர்ச்சனை செய்யுங்கள், சக்தியின் மைந்தன் சண்முகநாதனை அர்ச்சனை செய்யுங்கள். வைத்திய செல்வன் வளமாய் தருவதை வாங்கிக் கொள்ளுங்கள். அண்ணனின் தம்பி அருமை செல்வன் அழகை பாருங்கள், வள்ளல் குமரன் வாரித் தருவான் வாங்கிக் கொள்ளுங்கள். முத்து குமரா முத்து குமரா முத்து குமரா வா வா, செல்வக்குமரா செல்வக்குமரா செல்வம் அள்ளி தாதா. சித்திரை மாதம் பௌர்ணமி நிலவாய் சிரிப்பதை பாருங்கள், சித்திரை மாதம் பௌர்ணமி நிலவாய் சிரிப்பதை பாருங்கள். பத்தரை மாத்து தங்கம் அவனை பற்றி கொள்ளுங்கள், பத்தரை மாத்து தங்கம் அவனை பற்றி கொள்ளுங்கள். முத்து குமரா முத்து குமரா முத்து குமரா வா வா, செல்வக்குமரா செல்வக்குமரா செல்வம் அள்ளி தாதா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.